தொடர்ந்தும் கணேசின் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அர்ச்சனா ராமநாதன் சம்பந்தமான ஒரு அப்டேட்டாக தான் இந்த அப்டேட் அமையப் போகின்றது. மிகவும் சுவாரஸ்யமான பல்வேறு சம்பவங்களை உள்ளடக்கி இருக்கின்றது. அர்ச்சனா ராமநாதன் சென்ற இடங்களெல்லாம் அங்கு நடக்கின்ற ஊழல்கள், மோசடிகள், உண்மை நிலைகளை தமிழ் மக்களுக்கு அவ்வப்போது வெளிப்படுத்தி வந்தபடியாகத்தான் தமிழ் மக்கள் விழிப்புணர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். அதாவது மருத்துவமனைக்குள் உள்ளட்டு அங்கு நடைபெறுகின்ற தில்லு முள்ளுகள் மற்றும் ஊழல்கள், மோசடிகள் மற்றும் மருத்துவர்களுடைய பல்வேறு மாஃபியா வேலைகளை காட்டி அங்கு மருத்துவமனையை பற்றிய எல்லா விளக்கத்தையும் சாதாரண ஒவ்வொரு மக்களுக்கும் நாடி பிடித்து சொல்லியிருக்கின்றார். அதாவது இதுவரை காலமும் ஒரு மருத்துவமனையில் எத்தனை மருத்துவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுடைய பணி என்ன, அவர்கள் என்னென்ன மாதிரியான களவு வேலைகளில் ஈடுபடுகின்றார்கள் என்ற உண்மைகளை மருத்துவமனையில் இருந்தபோது அம்பலப்படுத்தி இருக்கின்றார். இதன் காரணமாக அவருக்கு பல்வேறு ஆதரவுகள், ஆதரவு தளங்கள் வந்திருந்தன. இதன் பின்னர் அரசியலுக்கு அவர் இறங்குகின்ற போது பாராளுமன்ற நடைமுறைகள், பாராளுமன்றத்தில் இதுவரை காலமும் தமிழ் MPக்கள் செய்த தில்லுமுள்ளுக்கள், ஊழல்கள் மற்றும் மோசடிகள் அனைத்தையுமே பட்டவர்த்தனமாக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். எனவே பாராளுமன்ற நடைமுறைகளில் ஒன்றான ஸ்டாண்டிங் ஆர்டர் என்கின்ற சாதாரண ஒரு விளக்கத்தை கூட அர்ச்சனா ராமநாதன் தான் மக்களுக்கு இலகுவாக விளங்கப்படுத்தியிருக்கின்றார். பாராளுமன்றத்தில் ஒவ்வொரு நிமிடத்துக்கு நிமிடம், மணித்தியாலத்துக்கு மணித்தியாலம் யார் யார் என்னென்ன செய்கிறார்கள், எவ்வாறான செயற்பாடுகளை ஈடுபடுகின்றார்கள், பாராளுமன்றம் என்றால் எப்படி இருக்கும் என்ற போன்ற பல்வேறு விளக்கங்களை சாதாரண மக்களுக்கு நாடி பிடித்து விளங்கப்படுத்தியிருக்கின்றார். அரசியல் என்றால் என்ன என்று தெரியாத சாதாரண பாமர மக்களுக்கு கூட அந்த விளக்கத்தை கொடுத்திருக்கின்றார். இதன் அடுத்தபடியாகத்தான் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையில அவர் சென்றிருக்கின்றார். இன்று பாராளுமன்றத்தில் இருந்து, இலங்கையிலிருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவாகிய ஒரு பாராளுமன்ற தமிழ் எம்பியாக இருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா ராமநாதன் அவர்கள் ஜெனீவாவில் இருக்கின்ற ஐநா மனித உரிமைகள் அமர்வில் பேசுவதற்கு சென்றிருக்கின்றார் என்று சொன்னால் அது அவருடைய மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி. மிக குறுகிய காலத்துக்குள்ளே அவர் பெற்ற மிகப்பெரிய ஒரு சாதனை. சாதனை மட்டுமல்ல, அவருடைய வீர தீர செயல் என்று தான் சொல்லலாம். எனவே இந்த வகையில் பாராளுமன்ற ஒரு உறுப்பினர் அவர் கூறுகின்ற போது, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்ற போது, இலங்கைக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு தீர்மானம் கொண்டு வந்த போது UNAயில் மிகப்பெரிய, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையில் மிகப்பெரிய ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்த போது, ஷேம்பர் என்கின்ற அந்த கூட்டத்தொடரில், ஷேம்பர் என்கின்ற அந்த மேல்நிலை அறையில் தான் மட்டும்தான் தமிழ் எம்பி ஒருவர் இருந்ததாக கூறுகின்றார். எனவே இந்த நிலையில் அர்ச்சனா ராமநாதன் அவர்கள் எவ்வளவு நிலைக்கு உயர்ந்திருக்கிறார் என்று சொல்லி அனைவரும் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
எனவே இந்த விளக்கங்கள் யாவற்றையும் காலை 6:30 அளவில் அவர் ஜெனீவாவில் உள்ள ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு செல்கின்றார். இவ்வாறு செல்கின்ற போது பல்வேறு சம்பவங்களை உடைக்கின்றார். இலங்கையில் பாராளுமன்றத்தில் நடைபெறுகின்ற சம்பவங்கள் மற்றும் இலங்கையினுடைய அரசியல்வாதிகளுடைய சம்பவங்கள் மற்றும் இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் பேசுவதற்கு அனுமதி பெற்று இங்குள்ள அரசியல்வாதிகளை அழைத்து செல்வோர்களினுடைய அமைப்புகள் பற்றியும் அந்த அமைப்புகளில் நடைபெறுகின்ற தில்லுமுல்லுகள் பற்றியும் சாதாரணமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோ ஒரு அரசியல்வாதிகளோ ஐநா சபைக்கு எவ்வாறு போகலாம் என்கின்ற பல்வேறு விடயங்கள் ஐநா சபை சம்பந்தமாக பல்வேறு விடயங்களை தோல் உரித்து போட்டிருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான ஒரு சிறப்பு காணொலியாகத்தான் இந்த காணொலியை பார்க்க போகிறீர்கள். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். அவ்வாறு பார்க்கின்ற போதுதான் உங்களுக்கு ஒரு முழுமையான பலன் கிடைக்கும். எனவே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமைப்பு ரீதியான பல்வேறு விளக்கங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ரயில்வே நிலையத்துக்கு செல்லும் வரையிலான காலை 6:38க்கு ரயில்வே நிலையத்துக்கு சென்று ரயிலில் ஏறி ஜெனீவாக்கு பயணமாகின்றார். எனவே இந்த சம்பவம் சுவிட்சர்லாந்தில் நடைபெறுகின்றதாக நாங்கள் நினைத்துக் கொள்கின்றோம். எனவே இது சம்பந்தமான முழுமையான விவரத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அப்போ ஜெனீவாவில் கதைச்சிட்டு வாரம், ஜெனீவாவில் கதைக்க போகிறோம், ஜெனீவாவில் கதைக்க போகிறோம், ஜெனீவாவில் கதைச்சிட்டு வாரோம் என்று சொல்லி இதுவரை காலமும் இலங்கையிலிருந்து பல்வேறு அரசியல்வாதிகள், பல்வேறு பழம்பெரும் அரசியல்வாதிகள், வெள்ளை வேட்டி அரசியல்வாதிகள் இந்த 15 வருடமாக ஜெனீவாக்கு சென்றார்கள். அவர்கள் என்ன செய்தார்கள்? உண்மையில் இங்குள்ளவர்களை அங்குள்ள சில அமைப்புகள் அழைத்து ஜெனீவாவில் பேச விடுகின்றார்களா? உண்மையான விஷயத்தை பேசுகின்றார்களா? அந்த அமைப்பு எந்த வகையான அமைப்புகள் என்பது பற்றி விலாவாரியாக விளங்கப்படுத்துகின்றார். எனவே இவர்கள் பேசி போட்டு வந்த பிறகு இலங்கைக்கு பெரிய ஒரு ஆப்பு வைத்திருக்கின்றார் இந்த எம்பி, இலங்கைக்கு பெரிய ஒரு தலையடியை கொடுத்திருக்கின்றார் இந்த வகையான எம்பி, இலங்கையுடைய ஜனாதிபதிக்கு மின்சார கட்டில் மின்சார கதிரையில் இருத்திவிட்டார் என்கின்ற அந்த பசப்பு வார்த்தைகள், அதாவது கவர்ச்சி வார்த்தைகளை பொதுவாக முகநூல்களில் போட்டு அல்லது சமூக ஊடகங்களில் போட்டு பரபரப்பை ஏற்படுத்துகின்றார்கள். ஆனால் அவ்வாறு எதுவுமே அங்கு நடைபெறுவதில்லை. வெறும் உருட்டுத்தான். இது தமிழ் மக்களை பேக்காட்டுகின்ற ஒரு ஏமாற்றுகின்ற ஒரு வித்தைகளாகத்தான் இந்த செயற்பாடுகள் அமைகின்றன என்று சொல்லி பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார்.
இந்த ஏமாற்றுக்கள் யாவும் எவ்வளவு வலிமையான ஏமாற்றுக்கள், எவ்வளவு பித்தலாட்டங்கள் என்று சொல்லி அர்ச்சனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். இந்த இடத்துல புத்திஜீவிகள் யாவரும் 1970கள், 80கள், 90கள் மற்றும் 2000, 2010களில் வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார்கள் என்று சொல்லி கூறுகின்றார். இந்த புத்திஜீவிகள் இல்லாதவர்கள் தான் இலங்கையில் மாட்டியிருக்கின்றார்கள் என்று சொல்லியும், எனவே இவர்களுடைய இலங்கை வாழ்க்கையும் வெளிநாடுகளில் இருக்கின்ற அவர்களுடைய வாழ்க்கைக்கும் வித்தியாசம் காணப்படுகின்றது என்று சொல்லி சொல்கின்றார். என்னுடைய தந்தையார் வெளிநாட்டுக்கு சென்றிருக்கின்றார். அந்த வெளிநாடுகளில் பல வருடங்கள் வாழ்ந்திருக்கின்றார். அவ்வாறு வாழ்ந்துவிட்டு என்னுடைய தந்தையார் தன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கி விட்டார் என்று சொல்லி சொல்கின்றார். ஆனாலும் என்னுடைய தந்தையார் திரும்ப இலங்கைக்கு வந்திருக்கின்றார். இலங்கையில் தான் அவருடைய இறுதி வாழ்க்கை முடிந்திருக்கிறது என்று சொல்லி சொல்கின்ற போது அநியாயமாக எங்களுடைய அப்பா இலங்கையில் வந்து என்று சொல்லி சொல்கின்றார். இந்த இடத்துல புத்திஜீவிகள் யாவும் வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார்கள் என்று சொல்லியும் கூறுகின்றார். எனவே யாழ்ப்பாணத்தினுடைய மக்களுடைய வாழ்க்கை நிலைகளை, அவர்களுடைய வறுமையை ஒரு செத்த மாட்டிற்கு ஒப்பிடுகின்றார். ஒரு செத்த மாடு 3 மாதங்களாக வெயிலில் வெளியில் காய்ந்து எவ்வாறு பேப்பர் துண்டாகிற போதோ அதே மாதிரிதான் இங்குள்ளவர்களுடைய வாழ்க்கை நிலை காணப்படுகின்றது. யாழ்ப்பாணத்து மக்கள் மிகுந்த வறுமையை அனுபவிக்கின்றார்கள். வடக்கு கிழக்கு மக்கள் மிகுந்த வேதனையில் வாழ்கின்றார்கள். அவர்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கே சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுகின்றார்கள். எனவே இங்குள்ள வாழ்க்கை மிகவும் சௌகரியமான வாழ்க்கை என்று சொல்லி வெளிநாட்டு வாழ்க்கைக்கும் இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு தமிழர்களுடைய வாழ்க்கைக்கும் வித்தியாசத்தை காட்ட அவர் வெளிக்கிடுகின்றார். எங்களுடைய அப்பாவினுடைய உழைப்பில் நாங்கள் படித்து முன்னேறி மருத்துவராக இருக்கின்றோம். எனக்கு ஒரு மாதம் 2 லட்சம் 3 லட்சம் வருகின்றது. கார் வாங்கி இருக்கின்றேன். எனவே நாங்கள் ஓரளவு வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏனைய மக்களுடைய நிலை படுமோசமாக காணப்படுகின்றது. இந்த மக்களுக்காகத்தான் நான் அரசியல் செய்ய வந்திருக்கின்றேன். வறுமைப்பட்ட மக்கள், ஏழை மக்கள், வடக்கு கிழக்கில் வாழ்கின்ற வறுமைப்பட்ட மக்களுக்காக அரசியல் செய்ய வந்திருக்கின்றேன். யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் போன்ற பிரதேசத்தில் வாழ்கின்ற வறுமைப்பட்ட மக்களுக்காகத்தான் என்னுடைய அரசியல் இருக்கின்றது. என்னுடைய அரசியலை செய்ய விடுங்கள். எனவே தேவையற்ற வசனங்களை கதைக்க வேண்டாம். வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு 4 யூரோ 5 யூரோக்கு பயன்களை அடித்துவிட்டு டிக்டாக்கில் வருகின்றார்கள், தேவையற்ற வசனங்களை பேசுகின்றார்கள். எனவே இவர்கள் தங்களுடைய வாய்களை அடக்க வேண்டும். எமக்கு என்னை அரசியல் செய்ய விடுங்கள். எனவே வறுமைப்பட்ட மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்காக நான் செய்யும் இந்த அரசியல் பயணத்தை எனக்கு வழிவிட்டு கொடுங்கள் என்று சொல்லி பல விளக்கங்களை கொடுத்து மன்றாட்டமாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தை கூறுகின்றார். எனவே யாழ்ப்பாணத்தில் கஷ்டப்படுகின்ற ஒரு மகனுக்காக, யாழ்ப்பாணத்தில் கஷ்டப்படுகின்ற தமிழ் மக்களுக்காக நான் கதைக்க வந்திருக்கின்றேன். என்னை கதைக்க விடுங்கள், என்னுடைய அரசியலை செய்ய விடுங்கள், எனக்கு தேவையற்ற வசனங்களை பரப்பாதீர்கள் என்று சொல்லி ஒரு சிலரை மட்டும்தான் நான் இந்த இடத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன். வெளிநாடுகளில் உள்ள அத்தனை பேரும் அப்படியானவர்கள் அல்ல. எனவே ஒரு சில ஒரு சில துரோகிகளினால தான் அவமானப்படுகிறதாக தன்னுடைய கருத்தை அவர் தன்னுடைய அதிகாரபூர்வ இணையதளத்தில் இந்த விளக்கத்தை கூறுகின்றார். ஜெனீவாக்கு போகிறோம், ஜெனீவாக்கு போகிறோம் என்று சொல்லி உருட்டுகின்றார்கள். பல அரசியல்வாதிகள் இதற்கு முன்னர் 15 வருடங்களாக ஜெனீவாக்கு சென்றிருக்கின்றார்கள். இவர்கள் என்னத்தை சாதித்தார்கள், என்னத்தை செய்தார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய மனதுக்குள் வேதனைப்படுகின்றார். எனவே தான் இப்பொழுது ஜெனீவாக்கு சென்று UNAக்கு சென்று அங்குள்ள உண்மை நிலைகளை தமிழ் மக்களுக்கு பட்டவர்த்தனமாக வெளிச்சத்துக்கு கொண்டு வர தயாராக இருப்பதாக கூறுகின்றார். யாழ்ப்பாண எம்பிகளை வடக்கு கிழக்கு வாழ் எம்பிகளை அல்லது யாழ்ப்பாண எம்பிகளை இங்கு கொண்டு வந்து கூத்தடிக்கின்ற அமைப்புகள் பற்றிய ஒரு விஷயத்தை கூற வெளிக்கிடுகின்றார். எனவே UNA என்பது பெரிய ஒரு எனவே இங்கே நடைபெறுகின்ற எம்பிமாரை கொண்டு வந்து கதைக்கின்றோம், ஜெனீவாவில் கதைக்கின்றோம், மனித உரிமை கூட்டத்தில் கதைக்கின்றோம் என்று சொல்கின்ற அந்த சுத்து மாத்துக்கள் அனைத்தையும் நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வருகின்றேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு அறைகூவலை விடுகின்றார். மேலும் UN என்கின்ற, அதாவது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் சம்பந்தமான அமர்வுகள் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையில் தான் நடைபெறுகின்றது என்று சொல்லியும், இதனுடைய தலைமைச் செயலகம் அதாவது ஹெட் ஆஃபீஸ் அமெரிக்காவில் இருக்கின்றது என்று சொல்லியும், அமெரிக்காவில் தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தலைமைச் செயலகம் இருக்கின்றது என்று சொல்லியும், இதனுடைய மனித உரிமை செயலகம் மனித உரிமைகள் அமர்வுகள் யாவும் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையில் தான் ஐக்கிய நாடுகள் சபையில் தான் அந்த அமர்வுகள் இடம்பெறுகின்றது என்று சொல்லியும், இந்த அமர்வுகளுக்குத்தான் எங்களுடைய தமிழ் எம்பிகள் போய் நாடகம் ஆடுகின்றார்கள், பித்தலாட்டம் ஆடுகின்றார்கள் என்று சொல்லி ஒரு உண்மையை வெளிப்படுத்தியிருக்கின்றார். எனவே அமெரிக்காவில் உள்ள தலைமைச் செயலகமான UNAனுடைய தலைமைச் செயலகத்துக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு கோடாலிக்காம்பு சென்றிருக்கின்றது என்று சொல்லியும், கோடாலிக்காம்பு என்கின்றது தனது இனத்தையே அழிக்கின்ற செயற்பாட்டில் ஈடுபடுகின்ற ஒன்றைத்தான் எங்களுடைய தமிழ் ஆய்வாளர்கள் கோடாலிக்காம்பு என்று சொல்வார்கள். எனவே இந்த இனத்தை அழிக்கின்ற செயற்பாட்டுக்கு ஒருவர் சென்றிருக்கின்றார் என்று கூறுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அவரை இறுதி வரை யார் என்று கூட தெரிவிக்கவில்லை. UNA என்பது மிகப்பெரிய ஒரு அமைப்பு என்று சொல்லியும், அது ஒரு இன்ஸ்டிடியூட் என்று சொல்லியும், இதன் தலைமை இதன் மனித உரிமைகள் செயற்பாட்டு அமர்வுகள் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையில் தான் நடைபெறுகிறது என்று சொல்லியும், இதனுடைய தலைமைச் செயலகம் அமெரிக்காவில் இருக்கின்றது என்று சொல்லியும் அவர் தன்னுடைய கருத்தில் ஒரு பதிவை இடுகின்றார். எனவே இந்த ஜெனீவாவில் நடைபெறுகின்ற மனித உரிமைகள் அமர்வில் எந்த நாட்டு எந்த எம்பி என்று சொன்னாலும் சரி, எந்த மினிஸ்டர் என்று சொன்னாலும் சரி, எந்த பிரசிடென்ட் என்று சொன்னாலும் சரி, எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் அவர்கள் செல்லலாம். ஆனால் அவர்கள் செல்கின்ற போது அங்கு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர்களுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும். அவ்வாறு அந்த நேரம் ஒதுக்குவதற்கு அதற்கான அமைப்புகள் இருக்க வேண்டும். மனித உரிமைகள் செயற்பாட்டோடு சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இருக்க வேண்டும். இந்த அமைப்புகள் பதிவு செய்யப்பட்ட அமைப்புகளாக இருக்க வேண்டும். எனவே வெளிநாட்டில் இருக்கின்ற இரண்டே இரண்டு அமைப்புகள் தான் இருக்கின்றது. இந்த அமைப்புகளில் தான் சில தமிழ் இயக்கத்தினுடைய பெயரை வைத்துக்கொண்டு இந்த அமைப்புகளின் கையை காலை பிடித்து நேரம் ஒதுக்குகின்ற அந்த வேலைகளை இவர்கள் கேட்டு இங்கிருந்து சில எம்பிமாரை கூட்டிக் கொண்டு சென்று கூத்தடிக்கின்றார்கள், கும்மாளம் போடுகின்றார்கள். எனவே இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் பேசுவதென்பது எவருக்கும் இலகுவான ஒரு காரியமாக இருக்கின்றது. ஏதாவது ஒரு அமைப்பினூடாக அந்த நேரத்தை ஒதுக்கி அந்த ஐக்கிய நாடுகள் சபையில் ஒன்றில் அந்த நாட்டின் சார்பாக போகலாம், அல்லது அந்த நாட்டினுடைய மனித உரிமைகள் மீறல்கள் சம்பந்தமாக கதைக்க போகலாம். உதாரணமாக இலங்கையிலிருந்து இலங்கை சார்பாக கதைக்கவும் போகலாம், இலங்கைக்கு எதிராகவும் கதைக்க போகலாம். எனவே நான் இலங்கையில் நடந்த மனித உரிமைகள் மீறல்கள் சம்பந்தமாக கதைக்க வந்திருக்கின்றேன் என்று கூறுகின்ற அர்ச்சனா இன்னும் தொடர்ந்து கூறுகின்ற போது, இந்த அமைப்புகள் இரண்டே இரண்டு தான் தற்போது தமிழர்களுக்காக பணி செய்து வருகின்றது என்று சொல்லியும், ஒன்று இந்தியாவில் இருக்கின்ற ஒரு அமைப்பு, பதிவு செய்யப்பட்ட அமைப்பு, மனித உரிமை செயற்பாடுகளுடன் தொடர்புடைய அமைப்பு. இரண்டாவது ஒரு முஸ்லீம் அண்ணா அவர் வைத்திருக்கின்ற இந்த மனித உரிமைகள் அமர்வுகளில் பேசுவதற்கு தமிழர்களுக்கு வாய்ப்பளிக்கின்ற இன்னொரு அமைப்பு. ஆனால் இறுதி வரை அந்த முஸ்லீம் அண்ணாவுடைய பெயரை குறிப்பிடவில்லை. இன்று காலை கூட அந்த முஸ்லீம் அண்ணாவுடன் சேர்ந்து உணவு உண்டிருக்கின்றேன். அவர்தான் இந்த நேரத்தை எனக்கு ஒதுக்கி தந்திருக்கின்றார். நான் ஐ.நா சபைக்கு வாரதற்கு இந்த முஸ்லீம் அண்ணா தான் காரணம். அவர் கூறுகின்ற இரண்டே இரண்டு காரணங்கள் என்னவென்று சொன்னால், எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை, ஆனால் என்னை எல்லோருக்கும் தெரியும் என்று சொல்லி அதன் காரணமாகத்தான் நான் என்னை அவர் அழைத்திருக்கின்றார், எனக்கான இன்விடேஷனை அனுப்பியிருக்கின்றார். நான் அவருடைய இன்விடேஷனுக்காகத்தான் இந்த ஜெனீவாவில் தற்பொழுது நான் கதைக்க வந்திருக்கின்றேன். மேலும் இயக்கத்தினுடைய பெயரை வைத்துக்கொண்டு சில அமைப்புகள் அங்கு இருக்கின்றார்கள். அவர்கள் இந்த இரண்டு அமைப்பின் தயவை நாடித்தான், இந்த இரண்டு அமைப்புகளின் ஊடாகத்தான் நேரத்தை ஒதுக்கி இங்குள்ள தமிழ் எம்பிமாரை அவர்கள் அழைக்கின்றார்கள். அவ்வாறு அழைத்து அவர்கள் சொல்வதைத்தான் இந்த தமிழ் எம்பிமார் கேட்க வேண்டும். இந்த தமிழ் எம்பிமார்கள் அவர்கள் சொல்வதை கேட்பதற்கு நான் ஒன்றும் பாவப்பிள்ளை அல்ல என்று சொல்லி சொல்கின்றார். தான் இவர்களுக்கு கீழ் பணிந்து வேலை செய்வதற்கு தயாரில்லை என்று சொல்லி சொல்கின்றார். இந்த இடத்துல பார்க்காரர்களும் வடை தேநீர் குடிப்பவர்களும் தான் இவர்களுக்கு கீழ் நின்று வேலை செய்ய தகுதியானவர்கள் என்று சொல்லி கூறுகின்றார். இவர்கள் எங்கே இறங்குகின்றோம் என்று கூட தெரியாதவர்கள். தாங்கள் இறங்கி நின்ற இடத்தை சொல்வார்கள், அவர்கள் வந்து அழைத்துச் செல்வார்கள். அவர்கள் அழைத்துச் சென்று ஒரு ரூம் எடுத்து கொடுப்பார்கள். அந்த ரூமில் அவர்கள் கதைப்பதைத்தான் கதைக்கோணும், அவர்கள் பேசுவதைத்தான் பேச வேண்டும். இங்கே உச்சா பெய்ய என்று சொன்னால் இந்த இடத்துல உச்சா பெய்யணும், இங்கே கக்கா என்று சொன்னால் இந்த இடத்துல கக்கா இருக்கணும். அவ்வாறு செய்வதற்கு நான் ஒன்றும் கீழ்ப்பட்டவன் அல்ல என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய தகுதியை உயர்த்தி காட்டுகின்றார்.
மேலும் இந்த முஸ்லீம் அண்ணா தன்னுடன் தொடர்பு கொண்டு இன்விடேஷன் அனுப்பிய போது நான் இங்குள்ள அரசியல் தான் செய்கின்ற நான், அதாவது தமிழ் மக்களுக்கான வறுமைப்பட்டவர்களுக்கான அரசியல் செய்கின்ற நான், பாராளுமன்றத்தில் நான் மிக மோசமான கருத்துக்களை பகிர்கின்ற நான், அங்கு பாராளுமன்றத்தில் இவ்வாறு கதைக்கின்ற போது பல்வேறு பிரச்சனைகள் எனக்கு வருகின்றது, இவ்வாறு ஜெனீவாவில் கதைக்கலாமா என்று சொல்லி கேட்டபோது அந்த அண்ணா இல்லை, பிரச்சனை இல்லை, நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை கதைக்கலாம் என்று சாரப்பட கூறியிருக்கின்றார். எனவே நான் தற்பொழுது ஐ.நா சபையில் பேச இருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையில் தன்னுடைய பேச்சு ஒரு வலிமை மிக்கதாக இருக்கும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மேலும் தன்னுடைய கருத்தை கூறுகின்றார். எனவே இந்த டாக்டர் அர்ச்சனாவை ஜெனீவாவுக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை இந்த முஸ்லீம் அண்ணாவைத்தான் சாரும், இவருடைய அமைப்பைத்தான் சாரும். இந்த அமைப்பு பதிவு செய்யப்பட்டு இந்த அமைப்பு தான் ஐக்கிய நாடுகள் சபையில் எனக்கான நேரத்தை ஒதுக்கி அந்த இன்விடேஷனை எனக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். எனவே இந்த அமைப்புகளினூடாக இவ்வாறு இந்த அமைப்புகள் நேரம் ஒதுக்கி தருகின்ற அதற்கு தகுதியான அமைப்புகள் இரண்டே இரண்டு அமைப்புகள் தான் இருக்கிறது என்று சொல்லியும், ஒரு அமைப்பு இந்தியாவில் இருக்கிறது என்று சொல்லியும், இன்னொரு அமைப்பு இந்த முஸ்லீம் அண்ணாவுடைய அமைப்பு என்று சொல்லியும், இந்த அமைப்புகளின் ஊடாக சென்று கதைப்பவர்கள் 2 அல்லது 3 நிமிடங்கள் மட்டும்தான் ஐக்கிய நாடுகள் சபையில் தங்களுடைய நாட்டிற்கு ஏதாவது ஒரு நாட்டுக்கு எதிராக அநியாயங்கள் நடந்திருந்தால் அல்லது மனித உரிமை மீறல் நடந்திருந்தால் அது சம்பந்தமாக கதைக்கலாம் என்று சொல்லியும், ஏனைய நேரங்கள் ஒதுக்கி தருவதற்கு ஏனைய அமைப்புகள் எதுவுமே தகுதியற்ற அமைப்புகளாகத்தான் இருக்கின்றது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மேலும் தன்னுடைய கருத்தில் கூறுகின்றார். என்னை முதல் முதலில் ஐக்கிய நாடுகள் சபையில் என்னையும் கௌசல்யாவையும் கூப்பிட்டவர்கள் இந்த இயக்கத்தின் பெயரை வைத்துக்கொண்டு பல்வேறு பித்தலாட்டங்கள் பல்வேறு மோசடிகள் செய்கின்றவர்கள் தான் எங்களை முதல் முதலுக்கு இன்விடேஷன் கொடுத்தார்கள். ஆனால் என்னையும் கௌசல்யாவையும் அழைப்பதாக முதலில் கூறினார்கள். இறுதியில் கௌசல்யாவுக்கு முதுகில் குத்திவிட்டார்கள், அவரை ஏமாற்றி விட்டார்கள். அவருக்கு பதிலாக இன்னொரு பொன் சட்டத்தரணியை அவர்கள் அழைப்பதாக இருந்தது. எனவே இந்த பொன் சட்டத்தரணி பற்றி நான் பேசுவதற்கு தயாராக இல்லை. இவர் சம்பந்தமாக இவர் சம்பந்தமாக கதைப்பதற்கு பல்வேறு பிரச்சனைகள் இருந்தபோது நான் மற்றவர்களுடைய சுதந்திரத்தில் தலையிட விரும்பவில்லை என்று கூறுகின்றார். எனவே கௌசல்யா மிகவும் மனமுடைந்து காணப்படுகிறார் என்று சொல்லியும், ஏமாற்றி விட்டார்கள் என்று சொல்லியும், முதலில் அழைத்து பின்னர் அவருக்கான விசா வழங்குதலை நிறுத்திவிட்டார்கள் என்று சொல்லியும், இதன் காரணமாக 2-3 நாட்கள் கௌசல்யா மிகுந்த மனவேதனை அடைந்தவர்கள் என்று சொல்லியும் தன்னுடைய அந்த மனநிலைகளை அந்த இடத்துல அவர் வெளிக்கொண்டு காட்டுகின்றார். எனவே இவர்கள் அந்த பார்க்காரர்களுக்குத்தான் சரியானவர்கள், வடை தேநீர் குடிப்பவர்களுக்குத்தான் சரியானவர்கள். தங்களுடைய கருத்தை அப்படியே பாடமாக்கி சொல்கின்ற அந்த தகுதி இவர்களுக்குத்தான் சரியானது என்று சொல்லி தன்னுடைய அந்த கருத்தில் கூறுகின்றார்.
எனவே மேற்படி இயக்கத்தின் பெயரை வைத்து எனக்கு இன்விடேஷன் அனுப்பினவர் என்னுடைய கௌசல்யாவை ஏமாற்றிய பிறகு இவர்களுடைய அழைப்புகள் அனைத்தையும் தான் கேன்சல் பண்ணிவிட்டேன் என்று சொல்லி கூறுகின்றார். எனவே இவர்களுக்கு கீழ் தன்னால் வேலை செய்ய முடியாது என்று சொல்லியும், இவர்களுக்கு கீழ் வேலை செய்வதற்கு பார்க்காரர்களும் வடை தேநீர்காரர்களும் வடை தேநீர் குடித்துவிட்டு கூட்டங்களில் கலந்து கொள்பவர்களும் தான் சரியானவர்கள். எனவே தனக்கு இவர்களின் கீழ் வேலை செய்ய தகுதியற்றது என்று சொல்லியும், தான் வடக்கு கிழக்கு மக்களினுடைய உண்மையான வறுமைகளை, உண்மையான வறுமைப்பட்ட கஷ்டப்பட்ட ஏழைகளின் அரசியல் சம்பந்தமாகத்தான் தான் எங்கும் கதைப்பேன் என்று சொல்லியும், எனவே இவர்கள் சொல்வதை கேட்டு மனப்பாடம் பண்ணி ஒப்பித்து அதை போய் ஐக்கிய நாடுகள் சபையில் கதைப்பதற்கு எனக்கு தகுதி அல்ல என்று சொல்லியும், அது இவர்களுக்கு வேறு யாரையும் இவர்கள் தேடி பெற்றுக்கொள்ளட்டும் என்று சொல்லி அவர் தன்னுடைய கருத்தை கூறுகின்றார். எங்கே நிற்கின்றோம், என்ன வாங்குகின்றோம்? ஒரு கடையில் சோடா கூட வாங்க தகுதியற்றவர்கள் தான் இந்த வடை பார்கள் வைத்திருக்கின்றவர்களுடைய செயற்பாடு. எனவே இவர்களை வைத்துவிட்டு இந்த இயக்கத்தினுடைய பெயரை வைத்து அங்கு அரசியல் நடத்துகின்ற இந்த இயக்கத்தினுடைய பெயரை வைத்து அமைப்புகள் செய்கின்றவர்கள் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்களாக காணப்படுகின்றார்கள். இவர்களுக்கு வழக்குகள் காணப்படுகின்றது. எனவே இவர்கள் வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காகத்தான் இவ்வாறான சமூக சேவை செயற்பாடுகளில் மனித உரிமை செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். ஆகவே UNAயில் சென்று பேசுவது என்பது மிகப்பெரிய விடயமாகத்தான் இதுவரை காலமும் காட்டி வந்தார்கள் இந்த அமைப்புகளும் இந்த அரசியல்வாதிகளும். ஆனால் இப்பொழுது ஒரு சர்வசாதாரணமாக எவ்வாறு போகலாம், எவ்வாறு கதைக்கலாம், எதற்கூடாக பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற விடயங்கள் யாவற்றையும் பட்டவர்த்தனமாக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார் அர்ச்சுனா ராமநாதன். அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் என்று சொன்னால் இது எக்காலத்திலும் குறைவற்ற ஒரு மதிப்பான பெயரை கொண்டிருக்கின்ற ஒரு நபரை சார்ந்தது. ஆகவே ஏற்கனவே இந்த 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 ஐக்கிய நாடுகள் சபையில் நாங்கள் பேச வேண்டுமாக இருந்தால் ஒரு பதிவு செய்யப்பட்ட அமைப்பின் ஊடாக ரெஜிஸ்ட்ரேஷன் சொட்டு எடுக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சொட்டு என்கின்ற போது நேர ஒதுக்கீட்டை பெற்றிருக்க வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபையில் நேரத்தை ஒதுக்கி பெற்றிருக்க வேண்டும். அந்த 3 நிமிடம் பேசுவதற்கான நேர ஒதுக்கீட்டை பெற்றிருக்க வேண்டும். அதற்கு பின்னர் அதன் இன்விடேஷனை தருவார்கள். அந்த இன்விடேஷனுடன் போகின்றவர்கள் தான் அந்த ஐக்கிய நாடுகள் சபைக்குள்ளே மேலே சேம்பருக்குள்ளே போகலாம் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் சொல்கின்றார். தான் ஏற்கனவே அப்ளை பண்ணி இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஷொட்டை எடுத்திருக்கிறதாகவும் இந்த எடுத்தபடியால் தான் தான் அந்த UNஐக்குள் போக முடிந்ததாகவும் கூறுகின்றார். கௌசல்யாவை கூப்பிட்டுவிட்டு இடையில் நிறுத்தியபடியால் கௌசல்யா மிகுந்த அப்செட் ஆகி இருக்கின்றார் என்று சொல்லி மீண்டும் அந்த கௌசல்யாவுடைய மனநிலைகளை இந்த இடத்துல குறிப்பிட விரும்புகின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். இப்படி கூப்பிடுபவர்களுக்கு பல நன்மைகள் இருக்கின்றன என்று சொல்லியும் அந்த நன்மைகள் எவை என்று சொல்லி பார்க்கின்ற போது அது இவர்கள் மீது வழக்குகள் இருக்கின்றன என்று சொல்லி இந்த அமைப்புகள் மீது ஏற்கனவே வெளிநாடுகளில் பல வழக்குகள் இருப்பதாகவும் அந்த வழக்குகளில் இருந்து தப்பி பிழைப்பதற்காக தாங்கள் ஒரு சமூக சேவை செயற்பாட்டில் ஈடுபடுவதற்கான ஒரு எவிடன்ஸை பெற்றிருக்கின்றார்கள் என்று சொல்லி அதற்காகத்தான் இங்குள்ள எம்பிகளை அவர்கள் கூட்டிச் சென்று ஐக்கிய நாடுகள் சபையில் பேசுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள் என்று சொல்லி அர்ச்சனா ராமநாதன் அவர்கள் ஒரு உண்மையை வெளிப்படுத்தியிருக்கின்றார். மேலும் இங்குள்ளவர்களை கூட்டிச் சென்று அசைலம் பெறுவதை தவிர்த்து அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் மனித உரிமைகள் சம்பந்தமான பேச்சுக்களில் ஈடுபடுகின்றார்கள் என்று சொல்லி, மனித உரிமைகளில் தாங்கள் அக்கறை உள்ளவர்கள் என்று சொல்லி இந்த அமைப்புகள் பேரெடுத்து அதற்கான எவிடன்ஸுகளை பெற்று வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக இவ்வாறான செயற்பாடுகளை செய்கின்றார்கள் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு உண்மையை உடைத்திருக்கின்றார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். எனவே சோசியல் சர்வீஸ் என்ற அந்த அமைப்புகளை தங்களுடைய அமைப்புகளை சோசியல் சர்வீஸ் என்ற அமைப்புக்குள் வரையறுக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலையில் இந்த அமைப்புகளை வைத்திருக்கின்றவர்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லியும் இவர்கள் இயக்கத்துடன் தொடர்புடைய அமைப்புகள் என்று சொல்லி தடை செய்யப்பட்டோ அல்லது வழக்குகளுக்கோ முகம் கொடுக்க வேண்டிய தேவை இவ்வாறான செயற்பாட்டுகளின் ஊடாக வராது என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் மிகப்பெரிய ஒரு உண்மையை உடைத்திருக்கின்றார். என்னிடம் டிப்ளோமேட்டிக் பாஸ்போர்ட் இருக்கின்றது என்று சொல்லி கூறுகின்றவர் இந்த நேர ஒதுக்கீடு சம்பந்தமான ரெஜிஸ்ட்ரேஷன் ஷொட் கூட இருக்கின்றது. எனவே இந்த இரண்டையும் காட்டி ஐக்கிய நாடுகள் சபையில் அதற்குரிய அதிகாரிகளிடம் நான் காட்டி மேலே உள்ள சேம்பருக்கு தான் சென்று விட்டதாகவும் அவ்வாறு சேம்பரில் இருக்கின்ற போது பல தீர்மானங்கள் இலங்கைக்கு எதிராக நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் கூறுகின்ற அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கூறுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கீழே உள்ள அறைகளில் தான் தங்கியிருக்கின்றார்கள் என்று சொல்லியும் அவர்கள் வார்க்காரர்கள் என்று சொல்லியும் மழை தேநீர் குடிப்பவர்கள் என்று சொல்லியும் இந்த அறைகளுக்குள் இருந்துதான் இவர்கள் பேச்சுக்களை நடத்துகின்றார்கள் என்று சொல்லியும் இந்த பேச்சுக்கள் தான் சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய பேச்சுக்களாக வருகின்றது என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு உண்மையை உடைத்திருக்கின்றார். தான் சேம்பருக்குள் மேலே உள்ள மெயின் அதாவது மேலே உள்ள மெயின் கோருக்கு சென்று சேம்பரில் அமர்ந்திருந்த போது அன்றைய தினத்தில் தான் இந்த இலங்கைக்கு எதிராக பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது என்று சொல்லியும் இலங்கைக்கு எதிரான பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட போது தான் தான் இலங்கையிலிருந்து சென்ற ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ் எம்பி என்று சொல்லியும் மிகப்பெரிய ஒரு உண்மையை உடைத்திருக்கின்றார். தன்னுடன் இன்னும் ஒரு ஊடகவியலாளர் மட்டும்தான் இருந்தது என்று சொல்லியும் அவரும் தானும் தான் தமிழர்களை சார்ந்த பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் மக்கள் சார்ந்த இலங்கை சார்ந்தவர்கள் என்று சொல்லியும் ஐக்கிய நாடுகள் சபையில் இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை கொண்டு வருகின்ற போது தான் மட்டும்தான் இலங்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு தமிழ் எம்பியாக இருந்தது என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு சாதனையை நிலைநாட்டியிருக்கின்றார் அர்ச்சுனா ராமநாதன் என்று சொன்னால் அது உண்மையில் எக்காலத்திலும் குறைபடாத ஒரு மதிப்பான பெயரைத்தான் அவருக்கு பெற்றுக் கொடுத்திருக்கின்றது. எனவே இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் எதுவானாலும் பரவாயில்லை. மீண்டும் இது போன்ற ஒரு காணொலியில் அர்ச்சுனா ராமநாதன் சம்பந்தமாக இது போன்ற சிறப்பு காணொலியில் மீண்டும் உங்களை சந்திப்பேன் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.